சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
நீ ஃபீல் பண்ணாதடா கார்த்திக், உன்னையும் அந்த பொண்ணையும் சேர்த்து வைக்கிறது என் பொறுப்பு.
ஆமா, நல்ல பொறுப்பு பருப்புன்னு சொல்றா. உன் வாழ்க்கையே அங்க அந்த இடத்துல ஆடிக்கிட்டு இருக்கு, நீ எப்படிடா எங்க கல்யாணத்தை நடத்துவா?
உன் வாய் திமிருக்குதான் அந்த பொண்ணு உனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறேன்டா. சரி, ஃப்ரெண்டு சொல்றானேன்னு கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்றியா? நான்லாம் உன் கல்யாணத்துக்கு வரவே மாட்டேனே. நான் உனக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேன். நீ கூப்பிட்டாலும் உன் கல்யாணத்துக்கு நான் வரமாட்டேன்.
ஏய் மச்சான், சும்மா ஜாலிக்காக அப்படி சொன்னேன்டா, கோவப்படாதடா. நீ இல்லாம என் கல்யாணம் நடக்கவே நடக்காது மச்சான். உன் காலில் வேணாலும் விழுறேன், ப்ளீஸ் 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 வந்து அந்த பொண்ணை கேளுடா.
அப்படி வாடா வலிக்கு. இந்த ஃப்ரெண்டு தயவு இல்லாம உன் கல்யாணம் எப்படி நடக்கும்?
இந்த பாருடா ரகு, நான் உன் கல்யாணத்துக்கு முன்னு நடத்தினேன், அதனாலதான் நீயும் இப்போ உன் பொண்டாட்டியும் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. அதே மாதிரி என் கல்யாணத்துக்கு நீயும் முன்னு நடத்தணும், அப்பதான் நாங்களும் ஹாப்பியா இருப்போம். என்னவா?
இப்போ மட்டும் நீ என் கையில கடிச்ச மூஞ்சி அடிச்சு உடச்சு விடுவேன். நீ இந்த கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்தி வைக்க போயிட்டா அவ கூட என்னால சேரவே முடியலடா. ஜவு மிட்டாய் மாதிரி அப்படியே இழுத்துட்டே இருக்கு.
ஏய் மச்சான், ஜவு மிட்டாயா? ஐயோ சூப்பரா இருக்கும்டா அந்த மிட்டாயி. அப்போ மச்சான் உனக்கு ஜவு மிட்டாய் சாப்பிட ஆசைப்பட்டப்பெல்லாம் உன் பொண்டாட்டியே நக்கி பாப்பா, அப்படிதானே?
இவன் ஒருத்தன் நேரங்காலம் தெரியாம நக்கி பாப்பியா தடவி பாப்பியான்னு கேட்டுட்டு இருக்கான். இந்த பாருடா, உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துரு. மலர், உன் பேரு சொல்லும் போதே ரூமு ஃபுல்லா மல்லிகை பூ வாசனை அப்படியே வீசுது. அவ்வளோ பவர் உன் பேருக்கு.
எருமை மாடு, என்னடா திடீர்னு மலர்ன்னு சொல்ற? நான் உன் ஃப்ரெண்டு கார்த்திக் தானே பேசுறேன், என்ன திடீர்னு வாய் உளருதோ?
ஐயோ இல்ல மலர், உன்கிட்ட பேசினாலே என் வாயெல்லாம் உலருது. அவ்வளோ அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு உன் பேரு.
லூசு, பொறுக்கி பொறுக்கி. கீழே அவங்க அம்மா கேக்குறாங்களே, இதெல்லாம் இப்ப எதுக்குமா? நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம், இதெல்லாம் இப்ப தேவையில்ல. நீ ஒரு வார்த்தை சொன்னானா உன் பாட்டு இதுதான் சாக்கு. நீ மேல வந்து மலருங்கிற பொண்ணுகிட்ட கடலை போட்டு.
இருக்கான். எவன் அந்த மலரு?
என்ன இந்த சோடா புட்டி மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசிட்டு இருக்கா? ஓ, இந்த மலருன்ற பேர்ல இவ கொஞ்சம் டென்ஷன் ஆயிருக்கா. சரி சரி, கொஞ்ச நேரம் கடுப்பேத்துவோம். மலர், உனக்கு இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் உனக்கு என் ஞாபகம் வந்துச்சா? எனக்கு டிவில மலரே மௌனமா அந்த பாட்டு கேட்டாலே எனக்கு ஓ ஞாபகம் தான் வரும். நம்ம காலேஜ்ல எவ்வளவு ஜாலியா இருந்தோம் பாத்தியா? அந்த நாள்லாம் எனக்கு ஞாபகம் வருது. உனக்கு ஞாபகம் இருக்கா?
டேய் டேய் மடையா, உன் பொண்டாட்டி வந்துட்டான்னு நினைக்கேன். அவளை காண்ட ஏத்துறதுக்கு நீ ஓவரா பிட்ட போடுறா. எனக்கு இப்ப நேரம் இல்லடா, நான் போனை வைக்கிறேன். நீ எவ்வளவு பேச முடியுமோ பேசிட்டு நீ போனை கட் பண்ணிடுடா.
என்னது என்ன ஃப்ரீயான்னு கேக்குற? நான் ஃப்ரீ தான். உன்கிட்ட பேசுறதா இருந்தா நான் எவ்வளவு நேரம் ஆனாலும் பேசுவேன். நான் என்னெல்லாம் கேட்க யாரு இருக்கா? I am a free bird. அப்புறம் நம்ம பழைய நினைவுகள் எல்லாம் பத்தி பேசலாமா?
என்னது நீ ஃப்ரீ ஃபயர் குத்துக்கள் மாதிரி பொண்டாட்டி பக்கத்துல நிக்கிறேன், நீ அவட்ட இந்த மினுக்கு மினுக்குறா. இப்போ ஏதாச்சும் கையில கிடைச்சுன்னா உன் மண்டை அடிச்சு உடைச்சிருவேன். ஆனா எனக்கு இப்ப நேரம் இல்ல, நான் வெளியே கிளம்ப வேண்டியதா இருக்கு. வந்து உன்னை பாத்துக்கிடியே. சரி, நம்ம வெளியே போறோம், இவங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். டேய்
ஏய் கம்முன்னு கடடி, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கா. நானே ரொம்ப நாள் கழிச்சு என் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
டேய் டேய் மாங்கா மண்டையா, உனக்கு எத்தனைடா கேர்ள் ஃப்ரெண்டு? ஒண்ணு செத்து போச்சுன்னு சொன்னா, இப்ப பார்த்தா மலரு மலருன்னு பேசிக்கிட்டு இருக்கா. இன்னும் எத்தனைடா இருக்கு உனக்கு?
ஏ கம்முன்னு என் ஃப்ரெண்டு கேட்டுற போது அப்புறம் அவ என்னை பத்தி என்ன நினைப்பா?
ஆமாடா, எங்கேயோ இருக்கிறவ உன்னை தப்பா நினைச்சிருவா. உன் பக்கத்துல உன் பொண்டாட்டி நிக்கிறேன், நான் அவகிட்ட நீ பேசினா தப்பா நினைக்க மாட்டேன், அப்படிதானே? நீ உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. சை, நான் கிளம்புறேன்.
என்னது முத்தம் வேணுமா உனக்கு? காலேஜ்லயே நீ முத்தம் கேட்டு நான் முத்தம் கொடுத்தாதான் நீ அந்த இடத்த விட்டு போவ. இப்பவும் போன்லயும் முத்தம் கேக்குற. நீ ரொம்ப ஸ்வீட் மலரு.
எவாது இவன் இந்த மூஞ்சி மோரக்கிட்ட முத்தம் கேட்கறது? இவனுக்கு இதே வேலை மயிராதான் இருக்கும் போல இருக்கு. எல்லாத்துக்கும் முத்தம் கொடுத்துட்டு தான் ஆஞ்சிருப்பான் போல இருக்கு. அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அவன் முடிய ஒண்ணுன்னா ஆஞ்சி எடுத்துருவேன்.
ஐயோ இல்ல மலர், உண்மையாவே காலேஜ்ல உனக்கு கொடுத்த முத்தத்துக்கு அப்புறம் என் வாயால யாருக்குமே நான் கிஸ் பண்ணதே இல்லை. இப்போ உனக்கு தான் மறுபடியும் நான் கிஸ் பண்ண போறேன் மலர்.
பொறுக்கி பொறுக்கி கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பாக்குறப்பெல்லாம் முத்தம் கொடுப்பான். முத்தமே கொடுக்காத மாதிரி அந்த சில்லாட்ட கிட்ட எப்படி நடிக்கிறான் அது எவனே தெரியல. இவன்கிட்ட ஏமாந்துக்கிட்டே இருக்காளுங்க எல்லாரும். பொறுக்கி.
என்ன இந்த சோனி கிட்ட இருந்து ஒரு ரியாக்ஷனுமே காணோம். அவ நம்ம கிட்ட வந்து அடிப்பா ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா இங்க ஒண்ணும் நடக்காது போலயே. ஐயோ, ஆள் இல்லாத போன்ல எவ்வளவு நேரம் தான் கடலை போடுறது? கடலை போட்டு போட்டு வாயெல்லாம் வலிச்சு போச்சு. இந்த லூசு நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்தாலே நம்ம வேற அவளை கடுப்பேத்தணுன்றதுல அவ என்ன சொல்ல வரானே கேட்கல. அவ பாட்டுக்கு போய் ரூம் கதவு மூடிட்டா. அவ திரும்பி வந்தோன்னே என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டா திட்டுவாளோ? சரி பரவாயில்ல, பாத்துக்கலாம். கீழே அம்மா அப்படி சொன்னதுக்கு அவளுக்கு நம்ம எதுவுமே சப்போர்ட்டா பேசலன்னு அவ ஆல்ரெடி கோவத்துல இருப்பா. இது போதாதுன்னு மலரு கிளர்னு இன்னும் கொஞ்சம் கடுப்பேத்திட்டோம். இப்ப வேற பயங்கர கோவத்துல எல்லாம் போயிருக்கா. இவளை எப்படி சமாதானப்படுத்த? சரி எதையாவது பண்ணி சமாதானப்படுத்துவோம். என்ன இவ அவ பாட்டுக்கு சீவி சிங்காரிச்சு இங்கேயோ கிளம்பிட்டா. சரி இங்க ஒரு புருஷன் உட்காந்துருக்கேனே, நான் எங்க போறேன் ஏது போறேன்னு ஒரு வார்த்தை சொல்றாளா? அவ பாட்டுக்கு போறாளே. நம்ம பேசின பேச்சுக்கு அவ எப்படி நம்ம கிட்ட சொல்லிட்டு போவா? சரி நம்மளே வாலண்டியர் போய் அவ எங்க போறேன்னு கேட்போம். ஏ நில்லடி, எங்க போற?
நான் எங்க போனா உனக்கு என்ன?
உனக்கு என்ன விளக்கு என்னன்னு எங்க போனாலும் புருஷன் கிட்ட சொல்லிட்டு போகணும். ஏன்னா உன் கார்டியன்ஸ் நாளா.
ஐயோ ஆமா, நீங்க என் கார்டியன் இல்ல, நான் மறந்துட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. ஆளையும் மூஞ்சியம் பாரு, இவ்வளவு நேரம் மலரு முலருன்னு யாருக்கோ கடலை போட்டியே, அப்போ இவ தான் நம்ம பொண்டாட்டின்னு உனக்கு தெரியலையோ?
ஓ ஓ அத சொல்றியா? அது அது வந்து என் ஃப்ரெண்டு.
ஓ சாருக்கு அது ஃப்ரெண்டு. யாருடா கிஸ் கொடுக்குற அளவுக்கு கிறுக்கு ஃப்ரெண்டு உனக்கு?
அது அது வந்து என் கேர்ள் ஃப்ரெண்டு. நாங்க காலேஜ்ல இருந்து அப்படியே கொடுத்து வாங்கி அதே ஒரு ஹேபிட் ஆயிட்டு.
ஏண்டா உனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டுடா இருக்கு? உன் கேர்ள் ஃப்ரெண்டு தான் செத்து போயிட்டானே எனக்கு தானடா சத்தியம் பண்ண. நீ தான் என் உயிர் மயிருன்னு என்கிட்ட டைலாக்லாம் விட்டா, அதுக்கப்புறம் புதுசா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு உருவாக்கியிருக்கா. உனக்கு எத்தனைடா கேர்ள் ஃப்ரெண்ட் உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லடா. சீ போடா.
நம்ம கடுப்பேத்த போய் இவ நம்ம கிட்ட நெருங்கி வருவான்னு பார்த்தா நம்ம கடுப்பேத்துறனால நமக்கும் இவளுக்கும் டிஸ்டன்ஸ் ரொம்ப ஓவரா போயிடுமோ. ஐயோ, இதை விடக்கூடாது, இப்படியே விடவே கூடாது. நம்மளே நெருங்கி போயிட வேண்டியதுதான்.
ம், இப்ப எதுக்கு இவ்வளவு பக்கத்துல வந்து நிக்கிறீங்க?
நீ இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கா, அதான் நான் கிட்ட வந்து உன்னை சைட் அடிக்கிறேன்.
என்னையா நீ சைட் அடிக்கணும்? அதான் மலருங்கிற காலேஜ் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்காளே, அவளை போய் சைட் அடிங்க. நான் கிளம்புறேன்.
ஏ எங்கடி போற? ஆ உன்ன கையில ஒரு பேக தூக்கிட வேண்டியது.
அப்பனா நான் எங்க போறேன்னு உனக்கு தெரிஞ்சாகணும், அப்படிதானே?
ம் ஆமா ஆமா.
ஓ அப்படியா? எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியதா இருக்கு, அதனால நான் ஷாப்பிங் போறேன்.
ஏ ஷாப்பிங் போற? அப்போ நீ தனியாவா போற?
யார் சொன்னா நான் தனியா போறேன்னு? இல்லையே, வெளியே என் பாய் ஃப்ரெண்டு பைக்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் கூட தான் நான் சேர்ந்து போறேன்.
என்னது பாய் ஃப்ரெண்டா? ஏண்டி நான் உன் புருஷன்டி, என்கிட்ட போய் இப்படி சொல்ற?
அப்போ சாருக்கு இப்ப தான் புருஷங்கிறது நான் வருதோ? கொஞ்ச நேரம் முன்னுக்குட்டி என் கேர்ள் ஃப்ரெண்டு மலரு நீ உன் பொண்டாட்டி கிட்ட தானே நீ சொன்ன, அப்போ எனக்கு இவ்வளவு கோவம் வரலையே.
சாரி, நீ சொன்னதுக்கும் நான் சொன்னதுக்கும் கரெக்டா போயிடுச்சு. சரி, நான் உன்னை ஷாப்பிங் கூட்டு போட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம், பொத்திக்கிட்டு உங்க மலர்கிட்ட நீங்க கடலை போட்டுக்கிட்டே இருங்க, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்.
ஏ உன்னை ஷாப்பிங் கூட்டு போறது தவிர வேற வேலை எனக்கு என்ன இருக்கு? நானே உன்னை கூட்டிட்டு போறேனேடி.
ஓ, ஷாப்பிங் கிளம்பிட்டாங்களா அந்த மேடம்? மாமா அப்போ உங்க கூட வரவே மாட்டேன், நீங்க அவ்வளோ வா வான்னு சொல்றீங்க. நான் உங்களை கூப்பிட்டா நீங்க என் கூட வரவே மாட்டீங்க. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ஷாப்பிங் போறீங்க நானும் பார்க்கேன்.
ஓய் பிராடு, நீலாம் வராண்டாம், எனக்கெல்லாம் ஷாப்பிங் போயிட்டு வர தெரியும், நான் கிளம்புறேன். ஐயையோ, இந்த அரட்டை உசுர் உத்து பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் நீ? இப்போ இவனை நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு போனா இது ரொம்ப சீன் போடும். சரி, இவனையும் கூட்டிட்டே போயிருவோம்.
ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே, உந்தன் அலை வந்து கடல் சேருதே.
நிலவை வெட்டி மோதிரங்கள் செய்வேனே, அது உன்னை சேர. இவள் பாதை வழி எங்கும் இனி தேவை உயிரே.
எங்க ஷாப்பிங்குக்கு போலாமா?
என்னடி இப்பதான் நீ என்ன வர வேண்டான்னு சொன்ன?
அது அப்போ, இது இப்போ. நீங்க என் கூட ஷாப்பிங்க்கு வந்தாதான் எனக்கு ஷாப்பிங் பண்ணியே ஜாலியா இருக்கும். வாங்க போலாமா?
என்னடி உனக்கு மூளைகீழ குழம்பி போயிடுச்சா? இவ்வளவு நேரம் நீங்க வராதீங்கன்னு ரொம்ப சீனை போட்டுட்டு இருந்த, இப்போ நீங்க இல்லாட்டி என்னால ஷாப்பிங்கே பண்ண முடியாத மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்க.
<laughs> அது அப்படிதான். இப்ப வாரீங்களா என்ன?
இவ கேரக்டர் இது கிடையாது. தேவையில்லாம இவ இந்த மாதிரி ரொமான்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாளே. யாராவது நின்னாதான் இந்த மாதிரி நடிப்பா. யாராச்சும் நிக்கிறாங்களா? ஓஹோ, இந்த ரொமான்ஸ்க்கு காரணமே ஏஞ்சல் தானா? ஆனா ஏஞ்சல், நீ எதுக்கு இங்க வந்திருக்கன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனா நீ வந்ததும் நல்லதா போச்சு. ஏன்னா உன்னாலதான் எனக்கு அடிக்கடி இந்த ரொமான்ஸ் எல்லாம் கிடைக்குது.
ஏ சோனி, நீ இவ்வளோ நேரம் மாமா கிட்ட எவ்வளோ திமிரா பேசுற. நீ என்னை பார்த்துருப்பேன்னு நினைக்க. நீ அதான் மாமா கிட்ட இப்படி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. நீ மாமா மேல வச்சிருக்க கையை அப்படியே வெட்டி எடுத்துடலாமான்னு வருது.
எவ்வளவு நேரம் தான் என்னையே பார்த்துட்டு இருப்பீங்க? எனக்கு ஷையா இருக்குல்ல. எதுனாலும் வந்து நைட்டு பாத்துக்கலாம், வாங்க போலாம்.
ஆஹா, அன்னியன் ரெமோவா மாதிரி ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நம்மளும் இதான் சாக்குன்னு ரொமான்ஸ் பண்ணிக்கிட வேண்டியதுதான். இந்த பாரு சோனி, நீ நிக்கிற போஸ பார்த்தா எனக்கும் ரொமான்ஸ் பண்ணணும் போலதான் இருக்கு. நாளைக்கு வேணா நம்ம ஷாப்பிங் போய்க்கிடலாமா?
கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கோடி இங்கே வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா. கொஞ்ச நாள் பொறு தலைவா, ஒரு வஞ்சி கோடி இங்கே வருவா, கண்ணிரண்டில் போர் தொடுப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா.
ஓ, எப்படி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா என் மாமா கிட்ட. இதெல்லாம் பார்க்கணும் நீங்க தலை எடுத்து ஷாப்பிங் தானே இவ கிளம்புனா, போய் கிளம்பி தொலைய வேண்டியதானே.
சே சே சே, இந்த கர்மத்துல நம்மளால பார்க்க முடியாது. நான் நிக்கிறேன்னு ரொம்ப ஓவரா தான் போறா. கீழே தானே வருவீங்க, அப்ப நான் உன்னை பாத்துக்கிறேன்.
ஆமா, என்ன இது?
அது கை.
கையென்னு தெரியுதுடா, ஆனா அந்த கையை நீ எங்க வச்சிருக்க?
நீ கீழே விழுந்துடக்கூடாதுல்ல, அது பேலன்ஸ்க்காக தான் உன் இடுப்புல கையை வச்சிருக்கேன்.
ஓ, என் பேலன்ஸ்க்காக நீ என் இடுப்புல கை வச்சிருக்க. சீ, கையை எடா எருமை.
நீயே தான் வந்த, நீயே தான் என்ன பிடிச்ச, நீயே தான் எல்லாமே பண்ற. ஆனா கடைசியில நான் தான் உன்னை பிடிச்ச மாதிரி ரொம்ப தான் பண்ற.
அது அது வந்து திடீர்னு நான் பிடிக்க தான் செய்வேன். ஆனா நீ என்ன பிடிக்க கூடாது, என்ன டச் பண்ண கூடாது. நீ பாட்டு அப்படி சைலண்டா நிக்கணும், என்ன?
இது என்னடா கொடுமையா போச்சு. இவ புடிப்பாளா, நம்ம சைலண்டா இருக்கணுமா? ஓ, அந்த ஏஞ்சல் போயிட்டாளா, அதான் இவ திரும்பியும் அண்ணினா மாறிட்டா.
ஏஞ்சல் எங்கம்மா கிளம்பியிருக்கா?
எனக்கு நிறைய திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குமா, அதனால நான் ஷாப்பிங் போகணும்.
ஓ அப்படியா, சரிம்மா நீ போயிட்டு வா.
மம்மி, நான் தனியாவா போறது?
நீ ஏம்மா தனியா போனோம்? நம்ம வீட்டுல கார் இருக்கு, டிரைவர் இருக்காரு. அவரு உன்னை பத்திரமா கூப்பிட்டு கார்லயே போயிட்டு கார்லயே வந்துடலாம்.
இல்லத்தே, எனக்கு மாமா கூட போகணும்னு ஆசையா இருக்கு. மாமா எங்கேயோ கிளம்பி இருக்காரு. நான் கூப்பிட்டா எப்படியும் வரமாட்டாரு. நீங்க சொல்லுங்களேன் அத்தே.
அவனா அவன் எங்க தனியா போவான்? அவன் எப்போதும் பொண்டாட்டியை இழுத்துக்கிட்டு தான் அலைவான். அவன் உன்னை கூட்டிட்டு போறேன்னாலும் அவ இருக்காளே, அவ கண்டிப்பா விட மாட்டா. சரி வரட்டும், கேட்டு பாக்குறேன்.
அத்தை அத்தை, மாமா இங்கே தான் வராங்க. மாமாட்ட நீங்க எப்படியாவது பேசி என்னையும் அவங்க கூட கூட்டு போக வைக்கணும்.
இப்ப என்ன ஏஞ்சல், நீ ஷாப்பிங் போன உன் மாமன் கூட அப்படிதானே? இப்ப பாரு, உங்க அத்தை எப்படியாச்சும் பேசி உன் மாமன் கூட உன்னை அனுப்பி வச்சிருவா, அப்படிதானே ஜானகி? ஆ ஆ, அவன் வரட்டுமா? எப்படியாவது உன்னை ஷாப்பிங் கூட்டு போக சொல்லி அவனை சொல்றேன்.
ஆ சரி தே. அம்மா சூப்பர், அத்தை வாயாலேயே உன்னை எப்படியாவது கூட்டு போக வச்சிருவேன்னு சொல்ல வச்சுட்டாங்களே.
டேய், எங்கடா கிளம்பிட்டியே? ஒரு நேரம் வீட்டுல இல்ல, ஒரு வேலை செய்யறதுல ஒரே தெருவை சுத்திக்கிட்டு அலையிறதே வேலையா போச்சு. இப்ப எங்க கிளம்பியாச்சு?
கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சுமா, அதான் கிளம்பிட்டோம்.
ஆமாடா, இவ கூப்பிட்டா நீ வெளியே இவ பின்னாடியே சுத்திட்டாள. நீ வாங்குற சம்பளம் இவளுக்கு வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு தான் சரியா இருக்கும் போல இருக்கு.
இந்த பாருங்க தே, நான் ஒண்ணும் உங்க பையனை வெளியே கூப்பிடல. எனக்கு ஒரு வேலையா இருக்கு, நான் வெளியே கிளம்புறேன். உங்க பையன் தான் என் பின்னாடியே வராவ. உங்க பையன்கிட்ட கேட்டுக்கிடுங்க எதுனாலும்.
இந்த பாருடா, உன் பொண்டாட்டி தான் தனியா போய்க்கிடுவேன்னு சொல்றாள, நீ ஏன் அவ பின்னாடி போறா? தோ ஏஞ்சல் எங்கேயோ ஷாப்பிங் பண்ணணுமா, அவளை கொஞ்சம் கூட்டிட்டு போ.
என்னது, ஏஞ்சல ஷாப்பிங் கூட்டு போகணுமா? எம்மா, நான் இவ்வளவு வெளியே கூட்டு போகணுமா?
எப்ப மருமவனே தான் உன் பொண்டாட்டி தனியா போறேன்னு சொல்றாள, அவளை எதுக்கு நீ கூட்டிட்டு போகணும்? ஏஞ்சல் அப்பவுமே இருந்து உன் கூட தான் வெளியே போகணும்னு காத்துக்கிட்டு இருக்கா, அவளை கூட்டிட்டு போப்பா.
அது வந்து
அதுதான் உங்க அம்மா சொல்றாங்களே, ஏஞ்சல் உங்க கூட வர ரொம்ப ஆசைப்படுறாளாம். நான் வேணா ஆட்டோவுல போய்க்கிட்டேன், நீங்க வேணா ஏஞ்சலை கூப்பிட்டு போங்க.
மாமா, அதான் உங்க பொண்டாட்டியே உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களே, வாங்க நம்ம பைக்ல போலாம், அவங்க ஆட்டோல போட்டோம்.
என்னப்பா, உன் பொண்டாட்டி தான் ஆட்டோவில் போறேன்னு சொல்லிட்டால, வேற என்ன முழிச்சுக்கிட்டு நிக்கிறா? நீ ஏஞ்சலை கூட்டிட்டு கிளம்பு.
இது என்ன பெரிய தலைவலியா போச்சு. இந்த ஏஞ்சலை வேற நம்ம எப்படி கூட்டு போறது? ஆ, ஐடியா. இந்த ஏஞ்சல் வந்தா இவன் நம்ம கூட கொஞ்சம் நெருங்குவா. அதனால வேற வழி இல்லாம இந்த ஏஞ்சலும் ஊஞ்சலையும் நம்ம கூடயே கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். ஐயோ அம்மா, இவளும் ஷாப்பிங் தான் போறா, அப்புறம் ஏஞ்சலும் ஷாப்பிங் தானே போறா. ஏன் இவங்களை தனித்தனியா கூட்டு போகணும்? நான் ரெண்டு பேரையும் சேர்ந்து நானே கூட்டு போறேன்.
இல்ல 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 எம்மா ஏஞ்சல், நீ ஏன் இவர் கூட பைக்ல போமா? மூணு பேர் பைக்ல போக முடியாது, அப்புறம் போலீஸ் பிடிச்சிக்கிடுவாங்க. நான் ஆட்டோவிலே போய்க்கிட்டேன்.
ஏ லூசு, நான் தானே உங்க ரெண்டு பேத்தையும் பைக்ல வச்சு கூட்டிட்டு போப் போறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு என்னடா ராசா, நல்லா முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வச்சு ரொமான்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறா, கொன்னுருவேன்.
மாமா மாமா சீக்கிரம் வாங்க, ரொம்ப லேட் ஆகுது. நான் தான் உங்க பின்னாடி உட்காருவேன்.
இன்னைக்கு தெரியும்டா நீ என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா. நீ இன்னைக்கு மட்டும் நீ என்ன பின்னாடி ஏத்தாம அவளை உன் பின்னாடி ஏத்தனான்னு வச்சுக்கோ, என்னைக்குமே நான் உன் பைக்ல ஏறவே மாட்டேன்டா.
மாமா, நான் தான் உங்க பின்னாடி உட்காருவேன்.
அப்பனா நான் எங்க உட்கார்றது?
நீ நீ என் பின்னாடி உட்காந்துக்கோ.
எப்படி இழுச்சுக்கிட்டு கேக்கா? என் பாட்டு அமைதியா இருக்கிறான், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
இந்த பாரு ஏஞ்சல், என் பின்னாடி என் பொண்டாட்டி இருக்கட்டும், அவளுக்கு பின்னாடி வேணா நீ இரு.
என்னது, நான் பின்னாடி உட்காரணுமா? மாமா, நான் விழுந்துட்டா?
அப்போ ஏன் பொண்டாட்டி கீழே விழுந்துட மாட்டாளா? உனக்கு வேணா பயமா இருந்தா நான் கேப் புக் பண்ணி தரேன். நீ கேப்ல வா, நாங்க ரெண்டு பேரும் பைக்ல வரோம்.
ஓய் பொண்ணு ஏஞ்சல், எங்க கூட பைக்ல வரீங்களா இல்ல கார்ல, ஆட்டோல, ஏதாச்சும் பஸ்ல வரீங்களா?
இல்ல இல்ல, நானும் உங்க கூட பைக்லயே வந்துடுறேன். நல்லா சிரிக்கவா செய்யற? நல்லா சிரிச்சுக்கோ. உன்னை ஷாப்பிங் மால்ல வச்சு எப்படி அழ வைக்கிறேன்னு பாரு.
ஏண்டி மாமா ஒட்டிக்கிட்டு உட்காந்துருக்கா, பின்னாடி தள்ளி உட்காருடி. இதோ பாரு அரட்டவுசர், அவரு என் புருஷன். நான் ஒட்டிக்கிட்டு உட்காருவேன், உரசிக்கிட்டு உட்காருவேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு? பொத்திக்கிட்டு உட்காரு. இந்த பாரு, புருஷனா இருந்தாலும் பப்ளிக்ல எப்படி உரசிக்கிட்டா உட்கார்றது? பின்னாடி தள்ளி வாடி. ஐயோ, பப்ளிக்கு பாக்குதுன்னு எவ்வளவு நல்ல எண்ணத்துல நீ என்ன பின்னாடி தள்ளி வர சொல்றா. நான் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வந்தா நீ கீழே விழுந்து உன் மண்டை உடைஞ்சிரும், பரவாயில்லையா? மாமா, நீங்க முன்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க மாமா, எனக்கு பின்னாடி உட்கார இடைஞ்சலா இருக்கு.
ஏமா ஏஞ்சல், இதுக்கு மேல முன்னாடி தள்ளி உட்காரணும்னா நான் டேங்க் மேலதான் போய் உட்காரணும். போய் உட்காந்துக்கிட்டுமா?
இல்ல இல்ல மாமா, நீங்க நார்மலா உட்காந்துட்டே வண்டியை ஓட்டுங்க.
ஏ எருமை, அவதான் பின்னாடி உட்கார இடம் இல்லைன்னு ரொம்ப கஷ்டப்படுறாள்.
அதுக்கு
அதுக்கு நீ என்னை இறுக்கி கட்டி பிடிச்சி முன்னாடி தள்ளி வா. அப்ப அவளுக்கு இடம் இருக்கும்ல, அவளும் ஃப்ரீயா உட்காருவாளா.
ஓ யார டவுசர், என் புருஷன் என்ன இறுக்கி கட்டி பிடிச்சி முன்னாடி தள்ளி உட்கார சொல்லியிருக்காரு. அதனால நான் இறுக்கி பிடிச்சி கட்டி பிடிச்சி முன்னாடி தள்ளி உட்காந்துக்கிட்டே நீ ஃப்ரீயா உட்காந்து காத்து வாங்கிட்டு வரியா? பாய்.
ஐயோ ஏஞ்சல், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? நீ இடம் இல்லைன்னு சொல்ல போய் அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு போறாங்க, பார்க்க முடியல.
யோ, இவ கட்டி பிடிச்சிட்டு வர்றது எவ்வளவு நல்லா இருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம ஏஞ்சலுக்கு தான் டைம் சொல்லணும். இனிமே எங்க போனாலும் ஏஞ்சலையும் கையோட கூட்டிட்டு தான் போகணும். அப்பதான் இந்த மாதிரி கிக்கெல்லாம் கிடைக்கும்.